சஷ்டிக் சாஸ்திர ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும் நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் காதல் திருமணம் இரண்டு திருமணம் அமையும் ஜாதகங்கள் விடிஆர் ஜோதிட ஆராய்ச்சி வகுப்பு நைன்டீன் நேர்காணல் பிரதிமாதம் இரண்டாவது ஞாயிற்று வகுப்பு நடைபெறும் நாள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மாத கட்டணம் ரூபாய் ஐநூறு மட்டுமே வகுப்பின் சிறப்பம்சங்கள் இந்த நிகழ்ச்சியில் முதல் ஒரு மணி நேரம் குருஜி அவர்கள் உதாரண ஜாதகங்களை கரும்பலகையில் போட்டு எப்படி ஆராய்ந்து பலன் எடுக்க எடுக்க வேண்டும் வேண்டும் என்பதை ஜோதிடத்தில் உள்ள அனைத்து முறைகளையும் பயன்படுத்தி விளக்கமளிப்பார் பிறகு மீதி இருக்கும் இரண்டு மணி நேரத்தில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாக கேட்கலாம் அதற்கு குருஜி அவர்கள் பதில் கொடுப்பார் இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஜாதகத்தை எப்படி ஆராய்ந்து பலனும் பரிகாரமும் எடுக்க வேண்டும் என்பதை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம் ஆராய்ச்சிக்கு மாணவர்களின் ஜாதகங்கள் வெற்றி பெற்ற மனிதர்களின் ஜாதகங்கள் மற்றும் சிக்கலான பிரச்சனை உள்ள ஜாதகங்கள் எடுத்துக் கொள்ளப்படும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னாள் மாணவர்கள் குருஜி அவர்களிடம் கற்ற பாடங்களை திரும்ப திரும்ப ஆராய்ச்சி செய்து சிறந்த தொழில்முறை ஜோதிடராகி வெற்றி பெறலாம்